Hello guys, welcome to Mouni Media. இன்றைக்கி நம்ம ஒரு சி அட்வென்ச்சர் த்ரில்லர் மூவியான கிங்ஸ்டன் அப்படிங்கிற மூவியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மூவியோட ஸ்டோரி என்ன, யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க, பட்ஜெட் என்ன, இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். இந்த படத்தை யார் டைரக்ஷன் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கமல் பிரகாஷ் அவர்கள் தான். இந்த மூவிக்கு டைரக்ஷன் மட்டும் இல்லாமல் ரிட்டன்மே கமல் பிரகாஷ் அவர்கள் தான் பண்ணியிருக்காரு. டைரக்டர் கமல் பிரகாஷ் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி காதலிக்க யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து ஜிவி பிரகாஷ் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த மூவிக்கு யார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் அவர்கள் தான். இவர் இந்த மூவிக்கு மியூசிக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் Parallel Universe Pictures and Zee Studios இவங்க மூலியமா இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோல்லையுமே நடிக்கிறாரு. இந்த மூவிக்கு ஜிவி பிரகாஷ் மட்டும் ப்ரொடியூஸ் பண்ணாமல் ஜி ஸ்டுடியோஸ்மே சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, அதுவும் இருபது கோடிக்கு. இந்த மூவியோட ஃபர்ஸ்ட் சாங் என்ன பார்த்தீங்கன்னா ராசா ராசா அப்படிங்கிற சாங் தான். இந்த சாங்கை வந்து ஜனவரி தேர்ட்டி ஒன் அன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மூவியோட ஆடியோ ரைட்ஸை யார் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சரிகமா நிறுவனம் தான். இந்த படம் வந்து ஒரு அட்வென்ச்சர் மூவி அப்படிங்கிறதுனால இந்த மூவி பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம பார்த்து தான் ஆகணும். ஏன்னா இந்த டீசரை பார்க்கும்போதே அவ்வளோ லுக்காக இருந்தது. கிராஃபிக்ஸ், செட்டிங் எல்லாமே பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. இது யார் யாரெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து முழுசாக பார்ப்போம். இந்த மூவிக்கு சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கோகுல் ஃபெனாய். அண்ட் எடிட்டிங் யார் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சான் லோகேஷ் அப்படின்றவர் தான். இந்த மூவியோட ஆர்ட் டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ் எஸ் மூர்த்தி. இந்த மூவியோட ஸ்டண்ட் மாஸ்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திலீப் சுப்ராயன். திலீப் சுப்ராயன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பல வெற்றி படங்களுக்கு ஸ்டண்ட் மாஸ்டராக இருந்த சூப்பர் சுப்ராயன் அவர்களோட மகன் தான். அவரோட அப்பா மாதிரி இவருமே இந்த படத்தில் ஸ்டண்ட்ல வந்து கண்டிப்பாக கலக்கியிருப்பாருன்னு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. இந்த கிங்ஸ்டன் மூவியோட டென்டேட்டிவ் டைட்டில் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஜிவி டுவெண்ட்டி ஃபைவ். ஏன்னா இது ஜிவி பிரகாஷ் அவர்களோட இருபத்தி ஐந்தாவது படம் அப்படிங்கிறதுனால. இந்த படத்தோட அஃபிஷியல் டைட்டில் அனௌன்ஸ் பண்ணதுமே இந்த மூவியோட ஷூட்டிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த மூவியோட அஃபிஷியல் டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டை யார் அறிவிச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் அவர்கள் தான். இந்த படத்தில் ஜிவி பிரகாஷ் தான் லீட் ரோல் பண்ணுறாரு. இவருக்கு ஜோடியாக யார் நடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா Dhivyabharathi அப்படிங்கிறவங்க தான். இவங்களை ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பேச்சுலர் மூவியில் வந்து ஜிவி பிரகாஷ்க்கு ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. இந்த மூவிலையும் இவங்க தான் நடிக்கிறாங்க. இப்போ இந்த மூவியில் நடிச்சிருக்கிற முக்கியமான ஆக்டர்ஸ் யார் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா Chetan அப்படிங்கிறவர் வந்து நடிச்சிருக்காரு. இவர் யாருன்னு கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவர் பார்த்தீங்கன்னா விடுதலை ஒன் மூவியில் பயங்கர ஹிட் ஆகியிருப்பார். அதுக்கு முன்னாடி பல சீரியல்ஸில் எல்லாமே நடிச்சிருக்காரு. இவரோட பேரை சொல்றதுக்கு முன்னாடி தேவதர்ஷினியோட நேமை சொன்னாலே இவர் யாருன்றதை கண்டிப்பாக எல்லாருமே சொல்லிடுவாங்க. ஆமாங்க, அவர் வேற யாரும் இல்லை, நம்ம Chetan அவர்கள் தான். இந்த மூவியை பார்த்தீங்கன்னா Elango Kumaravel அப்படின்றவருமே நடிச்சிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அபியும் நானும் அப்படின்ற மூவில வந்து பயங்கர ஃபேமஸ் ஆனாரு. அது மட்டும் இல்லாமல் பல ஹிட் படங்களான விக்ரம் படம், ஜெய்பீம் படம், இந்த மாதிரி படங்கள் எல்லாமே இவர் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Sabumon Abdusamad அப்படின்றவருமே இந்த மூவில நடிச்சிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா மலையாளம் பிக் பாஸ் சீசன் ஒன்ல வந்து வின்னராக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த வேட்டையன் மூவிலுமே இவர் நடிச்சிருக்காரு. Antony அப்படின்றவருமே இந்த மூவில ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. இந்த மூவியோட டீசரை பார்த்து எல்லாருமே என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அனிமேஷன், விஷுவல், கிராஃபிக்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜிவி பிரகாஷ்மே பயங்கர எஃபர்ட் போட்டு இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. இந்த மூவியோட ஸ்டோரி என்னவா இருக்கும் அப்படின்னு எல்லாருமே கெஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த டீசரை பார்க்கும்போது ஜிவி பிரகாஷ் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண மீன் பிடிக்கிற மீனவன் மாதிரியான ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்காரு. அங்கே இருக்கிற பூர்வக்குடி மக்கள் வந்து கடலில் திடீர்னு காணாமல் போயிடுறாங்க. அவங்கள தேடுறதுக்காக போகிற அதிகாரிகளுமே மர்மமான முறையில் வந்து இறந்துடுறாங்க. ஸோ அங்கே நடக்கிற எல்லா மர்மங்களையும் கண்டுபிடிக்கிறதுக்காக ஜிவி பிரகாஷ் வந்து போகிறாரு. அவர் அவங்கள காப்பாற்ற போனதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த மூவியோட ஸ்டோரியாக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. இந்த கிங்ஸ்டன் படம் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் சி ஃபேண்டசி அட்வென்ச்சர் மூவியாக ரிலீஸ் ஆக போகுது. இந்த மூவியோட மோஸ்ட் ஆஃப் the scenes பார்த்தீங்கன்னா கடலை சுற்றி மட்டும்தான் எடுத்திருப்பாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஹாரர், ஆக்ஷன் இந்த மாதிரி எல்லாமே கலந்த ஒரு படமாக மார்ச் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இந்த மூவியோட டீசரை பார்த்த இவரோட ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட இருக்காங்க, படம் எப்படி இருக்கும் அப்படின்னு. இந்த மூவியோட டீசரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான மூவி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க எங்கள் மௌனி மீடியா சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.